Chennai Kotturpuram அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் மாவட்ட தலைமை கல்வி அதிகாரிகளோடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் ஆலோசனை மேற்கொண்டார். அதையடுத்து செய்தியாளர்களை அவர் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை நேரலையாக பார்க்கலாம்.
மனுக்கள் அந்தந்த பள்ளிகளுக்கு, தனியார் பள்ளிகளுக்கு வந்திருக்கிறது. அதை இரண்டு நாட்களுக்குள் அவர் குழுக்கள் செய்ததற்கு பிறகு ஆர்டி மூலமாக சேர்க்கப்படுகின்ற மாணவர்கள் அங்கே சேர்க்கப்படுவார்கள். அதே நேரத்தில் மாணவர்களை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு பள்ளியிலும் தனியார் பள்ளியிலே இவ்வளவுதான் கட்டணங்கள் செலுத்தப்பட வேண்டும் என்பதை வரைமுறைப்படுத்தி அந்த கட்டணங்கள் பெயர் பலகை இங்கே வைக்க வேண்டும் என்ற உத்தரவு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இங்கே இருக்கின்ற மாணவருடைய நிலைகளை மனதிலே கொண்டு பல்வேறு நடவடிக்கை மேற்கொள்வதற்காக இந்த ஆய்வுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. உட்கட்ட அமைப்புகள், கழிப்பிட வசதிகள், அதே நேரத்தில் ஒன்றாம் தேதி அன்று பள்ளிகள் துவங்கிய உடனேயே அந்த பள்ளியை சுகாதாரமாக வைத்துக் கொள்வதற்கு வேண்டிய நடவடிக்கை ஏற்ப ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அறிவுரைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. புதிய பாடத்திட்டத்தை பொறுத்தவரையிலும் ஒன்று ஆறு ஒன்பது பதினொன்றுக்கு வருகின்ற ஆண்டில் அந்த பாடத்திட்டத்தை சிறப்பான்மை கற்றுத்தருவதற்கு ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட வேண்டும் என்பதையும் நாங்கள் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறோம். அதே நேரத்தில் இங்கே வருகின்றிருக்கிற முதன்மை கல்வி மாவட்ட கல்வி அலுவலர் அத்தனை பேருக்கும் அறிவுரை என்ன வழங்கப்பட்டிருக்கிறது சொன்னால், இரண்டு நாட்கள் அவர்களுக்கு தனியாக எப்படி பள்ளிகளை சீரமைப்பது, பள்ளிகளுக்கு எப்படி ஆய்வு மேற்கொள்வது, தனியார் பள்ளியிலே நடைபெறுகிற ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அதை நிவர்த்தி செய்வது, ஆசிரியர் சேர்க்கை, ஆசிரியர் இங்கே வட மாவட்டங்களிலே ஆசிரியர் பற்றாக்குறை இருந்தால் அதை எப்படி நிரப்புவது போன்ற பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அறிவுரைகளை ஏற்று இங்கே இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் அந்த பணிகளை நிறைவேற்றியிருக்கிறார். வருகின்ற ஒன்றாம் தேதியன்றே நான்கு சீருடைகள் மாற்றி அமைக்கின்ற அளவில் அரசு முதலமைச்சருடைய தலைமையிலே, துணை முதலமைச்சருடைய தலைமையில் அந்த பணிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. வருகின்ற ஒன்றாம் தேதியன்றே நாலு சீருடைகள் அணிந்து அந்த மாணவர்கள் வருகை தருகிற போது நம்முடைய தமிழகமே திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு அந்த பணிகள் மேற்கொள்ளும் என்பதையும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகிய அனைத்து பணிகளையும் சிறப்பான முறையிலே தேர்வு செய்வதற்கு அங்கே இருக்கின்ற பழுதாக இருக்கின்ற கட்டணங்கள் எதுவாக இருந்தாலும் அதை உடனடியாக அப்புறப்படுத்துவதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த பணிகள் அனைத்தும் மிக விரைவிலே நடைபெற வேண்டும். அதற்காகத்தான் இந்த ஆய்வுக் கூட்டம் இங்கே நடைபெற்று தொடர்ந்து அந்த ஆய்வுக் கூட்டத்தின் மூலமாக ஒவ்வொருடைய கருத்துக்களை கேட்டு அதற்குள்ள பணிகளை நிறைவேற்றுவதற்கு அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது என்பதை நான் இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வேற
இந்த கல்வித்துறை அலுவலர்களுக்கு கூடுதலா இந்த அதிகாரம் வழங்கப்பட்டது என்ன மாதிரியான மாற்றங்கள் கல்வித்துறையில?
இப்போ எப்படி நாங்கள் ஏயோன்னு சொல்லுவாங்க, அந்த ஏயோ உதவி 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 தொடக்க கல்வி அலுவலர், அந்த ஏஓக்கு அந்த அந்த நேம்.
உதவி தொடக்க கல்வி.
இந்த ஏஓ இதுவரையிலும் அறுபத்தெட்டு எழுபது பள்ளிகளை ஆய்வு செய்வார்கள். அந்த ஆய்வு செய்கின்ற போது அந்த ஏஓக்கு கொடுக்கப்படுகிற அந்த கூடுதல் பணிச்சுமையை குறைத்திருக்கிறோம். ஒரு ஏஓ என்று சொன்னாலே முப்பது பள்ளிகளுக்கு சென்றால் போதும், அதை மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் தொடக்கப்பள்ளியில் இருக்கிற மாவட்ட கல்வி அலுவலர், அதே போல் மாவட்ட கல்வி அலுவலர் மேல்நிலைப் பள்ளியிலே இருக்கின்றவர் அவர்களையும் இணைக்கப்பட்டிருக்கிறது. அவரும் ஒரு குறிப்பிட்ட பள்ளியிலே ஆய்வு செய்யப்பட வேண்டும் என்ற நிலையை உருவாக்கப்பட இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு ஆய்வின் மூல மூலமாகத்தான் எங்கெங்கே எந்த குறைபாடுகள் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதற்காகத்தான் இந்த மாற்றத்தை உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஏன் என்று சொன்னால் ஒரு ஏஓ பொறுத்தவரையிலும் இரண்டு ஆண்டு காலம் ஆகும் அனைத்து பள்ளியிலும் சுற்றி வர வேண்டும் என்று சொன்னால். அந்த நிலை இருக்கக்கூடாது என்ற முறையில் அனைவருக்கும் அதை பகிர்ந்து அளித்து முப்பது முப்பது பள்ளிகளுக்கு சென்று ஓர் ஆறு மாத காலத்திற்கு ஒரு முறை அந்த பள்ளியில் இருக்கின்ற கட்டமைப்பு வசதிகள், மாணவர் எண்ணிக்கை, கல்வியின் த தரம் அனைத்தும் தெரிந்து கொண்டு எங்களுக்கு அவர் மூலமாக முதன்மை கல்வி அலுவலருக்கு அந்த பணிகளை மேற்கொள்கிற போது இங்கே இயக்குனர் மூலமாக அந்த பணிகளை எப்படி சீரமைக்க வேண்டும் என்பதை இந்த அரசு பணியாற்றும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், ஆர்டிஐ பத்தி குறிப்பிட்டீங்க. அதுல பல தனியார் பள்ளிகள்ல இன்னமும் கூட அதிக அளவு கட்டணம் வசூலிக்கிறது இன்னமும் தொடர்ந்துட்டு தான் இருக்கு சார்.
இல்லை, ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் ஆன்லைன் மூலமாக இன்றைக்கு பதிவு செய்திருக்கிறார். இதற்கு முன்னால் இந்த திட்டங்கள் இல்லை. ஆர்டி மூலமாக பதிவு செய்தவர் ஒரு காலத்தில் பார்த்திருக்கக்கூடும், ஒரு விண்ணப்பத்தை தருவார்கள். அந்த விண்ணப்பத்தை அவர்களே வேண்டுமென்றாலும் அந்த தனியார் பள்ளியிலே வைத்துக் கொள்ளலாம், வைத்துக் கொள்ளாமலும் இருக்கலாம். இப்போது நாங்கள் அதை மாற்றி அமைத்து ஆன்லைன் மூலமாக எந்தெந்த பள்ளிக்கு அருகாமையில் இருக்கிறார்கள் விதிமுறைக்குட்பட்டு அவர் அனைவரையும் அங்கே ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய சொல்லியிருக்கிறோம். ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் பேர்கள் அதிலே பதிவு செய்திருக்கிறார்கள். பதிவு செய்ததற்கு பிறகு அந்த பள்ளியிலே இருபத்தைந்து சதவீதம் என்ற முறையில் குழுக்கள் போட்டு அவர்களை எண்ணிக்கை அடிப்படையில் அவர்களை தேர்வு செய்வார்கள். அதே நேரத்தில் கேட்டிருக்கிற உங்கள் கேள்வி கூடுதல் கட்டணம் அங்கே கேட்கப்படுகிறது என்று குறிப்பிட்டிருக்கிறீர்கள். அது எங்களுடைய கவனத்திற்கு யாரும் கொண்டு வருவதில்லை. அதுதான் இங்கே இருக்கிற சிக்கல். யார் கூடுதல் கட்டணம் செலுத்தப்படுகிறது, எந்தெந்த பள்ளியிலே கூடுதல் கட்டணங்கள் வாங்கப்படுகிறது என்பதை பெற்றோர் மூலமாக எங்களுக்கு தெரிந்தால் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
அதுக்கு யாரை தொடர்பு கொள்ளணும் ஏதாவது?
எங்களுடைய இயக்குநரை தொடர்பு கொண்டாலே போதும். இயக்குநரை தொடர்பு கொண்டு இணை இயக்குநரை தொடர்பு கொண்டாலும் போதும், சிஇஓவை தொடர்பு கொண்டாலும் போதும், டிஎம்எஸ்ஐ தொடர்பு கொண்டாலும் உடனடி நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்வோம்.
சார், நீட் தேர்வுல நீட் தேர்வுல தமிழக மாணவர்களுக்கு நூத்தி தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்கள் வழங்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை அரசியல் கட்சிகள் முன் வச்சிருக்கு. ஏன்னா அறுபது கேள்விகள் கிட்ட அஹ், கேள்விக்கான வினாக்களே தவறா இருக்கிறதுனால நூத்தி தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்கள் வழங்க வேணும்ன்ற கோரிக்கை ஒரு தனியார் தொழில்நுட்பம் மூலமாக வைக்கப்படுது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மூலமாக வைக்கப்படுது. அதற்கு என்ன வகையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்?
வருகின்ற ஆண்டில் நீட் தேர்வை பொறுத்தவரையிலும் சரி, ஐஐடி, ஜேஇ போன்ற தேர்வுகளுக்காக நாங்கள் தனி பயிற்சி அளிக்க இருக்கிறோம். இப்போது நானூற்றி பன்னெண்டு பன்னிரெண்டு மையங்களில் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக இந்த பயிற்சி அளித்தோம். இனி அப்படி இருக்காது. மாவட்ட கல்வி அலுவலகம் என்று சொல்லப்படுகிற அறுபத்தெட்டு மையங்கள், அதே நேரத்தில் இந்த ஆண்டு கூடுதலாக நூறு மையங்களாக ஆகக்கூடும். அப்படி வருகின்ற போது நூறு மையங்களிலும் ஆசிரியை வைத்துக்கொண்டே, தேர்ச்சி பெற்ற ஆசிரியை வைத்துக்கொண்டே தொடர்ந்து அந்த பயிற்சி அளிப்பதற்கு அரசு நடவடிக்கை மேற்கொள்ளும். ஏனென்று சொன்னால் வீடியோ கான்ஃபரன்ஸ் என்பது ஒரு புறத்திலே அவர் தெரிந்து அதற்கு பிறகு அவர் கேள்வி கேட்டு அதற்கெல்லாம் பல்வேறு இடர்பாடுகள் ஏற்படுகிறது என்பதை மனதிலே கொண்டு முழு பயிற்சியில் அவருக்கு அளிப்பதற்கு அரசு நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறது. நீங்கள் குறிப்பிட்டதைப் போல இந்த மதிப்பெண் கேள்வித்தாள்கள் அங்கே இருக்கின்ற மாணவர்களுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறீர்கள். அதை பொறுத்தவரையிலும் மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தைந்து மாணவர்கள் நாங்கள் அங்கே பயிற்சி அளித்த போது ஏறத்தாழ ஒன்பது கல்லூரிகளை பயிற்சி அளித்த மாணவர்கள் எல்லோருமே மகிழ்ச்சியாக எங்களிடத்திலே தொலைபேசியிலே இங்கே செல்போன் மூலமாக தொடர்பு கொள்கிற போது நீங்கள் கொடுக்கப்படுகிற வடிக்கப்பட்டிருக்கிற அந்த புத்தகம் பத்து வேல்யூமில் இருக்கிற கேள்விகள் தான் எங்களுக்கு வந்திருக்கிறது. ஆக எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. எங்களுடைய எழுதப்பட்டிருக்கிற அந்த நீட் தேர்வில் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று பல மாணவர் எங்களுக்கு தொலைபேசியின் மூலமாக செய்திகளை தந்திருக்கிறார்கள். நீங்கள் சொல்வது மெட்ரிகுலேஷன் பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு அந்த சிக்கல் ஏற்பட்டிருக்கக்கூடும் என்று நான் நினைக்கிறேன். அது தனியார் பள்ளி, அதை பற்றி என்னால் விளக்கம் சொல்ல இயலாது.
சார், இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்துல மாசிநாயக்கன் அந்த கிராமத்துல இருபத்தி ஒன்பது மாணவர்கள் பிளஸ் டூ தேர்வு எழுதணும் ஃபெயில் ஆயிருக்காங்க.
இரு
அதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்காங்க, ஆசிரியர்கள் இல்லைன்ற புகார் வந்திருக்கு.
இல்லை இல்லை அதிலே அந்த பள்ளியை பொறுத்தவரையிலும் தெலுங்கு பேசுகிற மாணவர்கள், தெலுங்கு மொழி மட்டும்தான் அவர்களுக்கு தெரியும். அங்கே ஆசிரியர் நாம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. எல்லா துறைகளிலும் தெலுங்கு ஆசிரியர் தேவை என்கின்ற முறை அங்கே இருக்கிறது. ஆகவே அதற்கும் நம்முடைய அரசு உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று அன்றைக்கே நாங்கள் நானும் செயலும் உத்தரவு வழங்கியிருக்கிறோம்.